தொடர்ந்து ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகள் பல. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ திருச்சி மலைக்கோட்டை பகுதியில் யாரும் அறியாத காலங்களை கடந்து நிற்கும் சிற்பக்கலைக்கூடம். இந்த மலைக்கோட்டை அடிவாரத்தில் ஒரு அற்புதமான குடைவரை கோயில் இருக்குங்க. நம்ம திருச்சிக்கு வந்தால் திருச்சி மலைக்கோட்டை பார்ப்போம். மலைக்கோட்டையில் அடிவாரத்தில் மாணிக்க விநாயகர் இருக்கார், நடுவில் வந்து தாயுமானவர் இருக்கிறாரு, மேலே வந்து உச்சி பிள்ளையார் கோவில் இருக்குது. இதை மட்டும் பார்க்குறது மட்டும் இல்லாமல் திருச்சி மாநகரில் காவிரி நதி பாயும் அதையும் அந்த ஸ்ரீரங்கம் ராஜகோபுரத்தையும் திருச்சி மாநகரின் அழகையும் நம்ம ரசிப்போம். ஆனால் யாரும் அறியாத வகையில் மலைக்கோட்டையின் அடிவாரத்தில் ஒரு அற்புதமான பல்லவர் கால பாண்டியர் கால குகை கோயில் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. அந்த கோயிலை பற்றி முழு வீடியோ தொகுப்பை தாங்க இப்போ பார்க்க போகிறோம். அந்த குகை கோயிலை எப்படி பார்க்குறது, அதனுடைய வரலாறு என்னங்கிறது.